தற்பொழுது சினிமாவிற்கு நிகரான ஸ்கிரீன் பிளே உடன் சம விறுவிறுப்பாக சீரியல்கள் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. இதனால் அதனை விரும்பி பார்ப்போர் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக suntv மற்றும் vijaytv சீரியல்களுக்கு தான் பெரும் ரசிகர் கூட்டம் உள்ளது. அந்த வகையில் இந்த வாரம் டாப் லிஸ்டில் இருக்கும் சீரியல்கள் குறித்து பார்க்கலாம். விஜய் டிவியில் மதுமிதா நடிப்பில் ஒளிபரப்பாகி வரும் ட்ரெண்டிங் சீரியலான ayyanar thunai கடந்த வாரம் 7.36 புள்ளிகளுடன் ஆறாம் இடத்தை பிடித்திருந்த நிலையில் இந்த வாரமும் 7.49 புள்ளிகளுடன் ஆறாம் இடத்திலேயே நீடிக்கிறது. விஜய் டிவியின் siragadikka aasai சீரியல் இந்த வாரமும் எந்தவித முன்னேற்றமும் இன்றி அதே இடத்தில் நீடிக்கிறது. சன் டிவியில் சக்கை போடு போடும் சீரியல்களில் ஒன்றான ethirneechal தொடர்கிறது. 9.2 புள்ளிகளுடன் நான்காம் இடத்தை பிடித்துள்ளது. சன் டிவியில் முதன் முதலாக kayal, annam மற்றும் marumagal ஆகிய மூன்று சீரியல்களும் இணைந்து மெகா சங்கமம் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த வாரமும் இதற்கு மூன்றாம் இடம் கிடைத்துள்ளது. சன் டிவியின் நம்பர் 1 சீரியலாக இருந்து வந்த singapenne சீரியல் இந்த வாரம் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. கடந்த வாரத்தை போல் இந்த வாரம் முதல் இடத்தை மூன்று முடிச்சு சீரியல் ஆக்கிரமித்து உள்ளது என்றும் சொல்லலாம்.
போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.